ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது நாளைக்கு ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா அதி அற்புதமான ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது, இந்த கிரக மாற்றங்கள் இந்த பௌர்ணமியில் என்னெல்லாம் ஏற்பட இருக்குது, பௌர்ணமிக்கு அப்புறமா விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது அப்படின்றத எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள், எல்லாருக்கும் தெரியும். இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் குறிப்பாக அம்மன் வழிபாடுகள் செய்கிறதும் மலை அடிவாரத்தில் கிரிவல பாதைகள் வந்து மேற்கொள்கிறதும் ரொம்பவே வந்து ஸ்பெஷல். ஏன்னா இந்த நாளில் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ சந்திரனுடைய ஒளியில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு மன அமைதி கிடைக்கும், மனசுக்கு ஒரு தெளிவானது பிறக்கும். எப்படி நிலா அவ்வளோ வெளிச்சமாக பளிச்சுன்னு இருக்கும், அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவான ஒரு சிந்தனை கிடைக்கும், நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பிரகாசமானது ஏற்படும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த பௌர்ணமியில் வழிபாடுகள் வந்து செய்துட்ருக்காங்க. தொடர்ந்து பௌர்ணமி வழிபாடு பார்த்திங்கன்னா காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்களே வந்து கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். குறிப்பாக பண பிரச்சனைகள் தீரணும், வறுமையானது விலகணும், கஷ்டங்கள் தீரணும், கடன் அடையணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், த கணவரோட நீண்ட ஆயுள் வந்து நல்லா இருக்கணும், இப்படி நிறைய எக்கச்சக்கமான விஷயங்களுக்காக இந்த பௌர்ணமியில் வந்து வழிபாடுகள் வந்து செய்யப்படுது. அதில் குறிப்பாக கணவருடைய ஆயுளுக்காக இந்த வழிபாடுகள் செய்கிறது பௌர்ணமியில் தான் அதிகம். பெண்கள் அதிகமாக பௌர்ணமியில் வழிபாடுகள் வந்து செய்கிறது இந்த நாள் தான். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க பௌர்ணமியாக தான் நாளைக்கு பௌர்ணமி வந்திருக்கு. பொதுவாக இந்த ஆனி மாத பௌர்ணமியில் இறைவனுக்கு முக்கனி வழிபாடுகள் செய்கிறது வழக்கம். ஸோ இந்த பழக்கம் உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஆனி மாத பௌர்ணமியில் குரு பூர்ணிமா கொண்டாடப்படுவதும் வழக்கம்தான். இந்த குரு பூர்ணிமா அப்படின்றது வேற ஒன்றும் கிடையாது, குருவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான். ஸோ எழுத்தறிவித்தவன் இறைவன். இந்த இறைவனை விட மேலானவனாக கருதப்படக்கூடியவங்க தான் குரு. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க இல்லையா, அந்த குருவுக்கு நம்ம கண்டிப்பாக நன்றி செலுத்தியே ஆகணும். அப்படி நம்ம இந்த குருவுக்கு நன்றி செலுத்துவதோடு மட்டும் இல்லாமல் குருவினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும், கூடவே பார்த்திங்கன்னா இறைவனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இந்த குரு பூர்ணிமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ குருவுக்கு நன்றி செலுத்துறது அப்படிங்கிறது இந்த குரு பூர்ணிமா விழா பார்த்திங்கன்னா இனம், மொழி, மதம் இதையெல்லாம் கடந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஒரு நாள் தான் இந்த ஆனி மாதம் வந்து வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வழிபாடு செய்யுங்க, உங்கள் குருநாதருக்கு நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி சொல்லுவதற்காகவே இந்த ஒரு நாள் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வழிகாட்டியாக கண்டிப்பாக ஒருத்தர் வந்து இருந்திருப்பாங்க. அதுவும் மறக்க முடியாத நபர்கள்லாம் கூட இன்னும் இருப்பாங்க. ஸோ இன்னுமுமே எனக்கு இவ்வளோ வயதாகுது, ஆனாலுமே என்னுடைய குருநாதர் என்னுடைய நினைவில் தான் இருக்கிறாரு, அவருக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக உங்களுடைய குருநாதருடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ அது பார்த்தீங்கனாலே இந்த காலகட்டங்களில் அவருடைய ஆசையை உங்களுக்கு முழுமையாக வந்து பெற்றுக் கொடுக்கும். பிரபஞ்சத்தினுடைய சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் வழிபாடுகள் செய்யறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற திதிகளானது மாறும் பொழுது கிரக மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த கிரக மாற்றங்கள் தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள், பயிற்சிகளானது விருச்சிக ராசி நேயர்களே ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கணிசமான மாற்றங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் ஒரு சில விஷயங்கள் பாதிப்புகளையும் ஏற்படுத்துது. குறிப்பாக இந்த மாதத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கூட வந்து போக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி வந்து ஏற்படும். மேலும் திருமண பேச்சுவார்த்தைக்கு சாதகமாக முடியும். ஸோ விருச்சிகராசி நேயர்கள் திருமணமாகாமல் இருக்கீங்க அப்படின்னாலாம் இந்த கண்டிப்பாக இந்த ஜூலை மாதத்தை வந்து பயன்படுத்துங்க. அதற்கான முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பாக நிறைய அதிர்ஷ்டங்களானது அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து நடக்க போகுதுங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மாத காலமாகவே கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில், கூட்டு தொழிலில் இதெல்லாம் நீங்கள் பிரச்சனைகளை வந்து சந்தித்திருப்பீங்க. ஆனால் அந்த விஷயங்கள், அதில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நிலைகள் எல்லாம் மாறி திருமண வாழ்க்கையில் ஒரு இணக்கமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் தாராளமாக இந்த ஜூலை மாதத்தில் வந்து எதிர்பார்க்கலாம். பௌர்ணமிக்கு அப்புறமா இந்த மாதத்தினுடைய முதல் பகுதி உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் சிக்கல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். இந்த சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கே அப்படின்றதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. என்னதான் உங்களுக்கு சிக்கல் நீடித்தாலுமே கூட இரண்டாம் பாதி இரண்டாவது வாரத்துக்கு அப்புறமா எல்லாமே வந்து சரியாக போயிடும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்துலாம் பெருசாக வந்து பயப்பட தேவையில்ல, கவலையும் பட தேவையில்ல. உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி உங்களுடைய இலக்கு அடையிறதுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது இரண்டாவது வாரத்துக்கு அப்புறமா நீங்கள் தானாகவே அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும், அதை அனுபவிக்கலாம். அதே போல் கடந்த ஒரு சில வாரங்களாக கிடைக்க வேண்டிய தொகையோ அல்லது லாபமோ உங்களுக்கு கண்டிப்பாக தடைப்பட்டுட்டு இருந்திருக்கும். அதில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் இனி வந்து மாற ஆரம்பிக்கும். கணிசமான ஒரு தொகையை நீங்கள் கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. அதோட பொருளாதார ரீதியாக உங்களுடைய வாழ்க்கை துணையால் விருச்சிக ராசிக்காரர்களே, ஸோ உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களானது கிடைக்க போகுது. அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. பணவரவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஸோ நெருக்கடிகளை எல்லாம் பார்த்துட்டீங்க, இனி எல்லாமே வந்து தீரப்போகுது. அது எல்லாம் மாறி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுது அப்படின்றது தான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ இந்த காலகட்டங்களில் இது மாதிரி நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்கள் இந்த டைமில் வந்து பார்ப்பீங்க. மேலும் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த ஜூலை மாதம் தொடங்குனதுலேருந்தே முதல் ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்படாதீங்க, எதையுமே வந்து அவசரப்பட்டு செய்யாதீங்க. வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் பூர்வீக சொத்து, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இது மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு இந்த டைமில் செலவுகள் அப்படின்றது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் திடீர்னு ஏதாவது செலவுகளானது வரலாம். அதனால் திடீர் செலவுகளை சமாளிக்கிறதுக்கு தைரியம் இருக்கணும். அதே போல் கையில் காசும் இருக்கணும். அதனால் சேமிக்க பழகுங்க. எதிர்காலத்துக்கு முக்கியமாக உங்கள்கிட்ட கையில் கண்டிப்பாக ஏதாவது சேமிப்பு இருக்கணும். அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனத்தை வந்து அதிகமாக செலுத்துங்க. பங்குச்சந்தை முதலீடு செய்கிறது, குறைந்த காலத்தில் பெரிய லாபம் பெறக்கூடிய முதலீடு, இது போன்ற திட்டங்களில் நீங்கள் அதிகமாக முதலீடு செய்கிறத முதல்ல வந்து தவிர்த்துக்கோங்க. ஸோ குறுகிய காலத்தில் அதிக லாபம் அப்படின்னாலே கண்டிப்பாக அது ஆபத்தானதாக தான் இருக்கும். அதை நீங்கள் சிந்தித்து செயல்படணும். நிறைய திட்டங்களில் அகலக்கால் வைக்க வேண்டாம். பெரிய அளவில் எதையும் செய்யாதீங்க. அப்படி ஒருவேளை செஞ்சீங்க அப்படின்னா பண இழப்புகளையும் வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். அதை வந்து உங்களால் தவிர்க்கவே முடியாது. அதனால் இது மாதிரியான விஷயத்துலலாம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா பணத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக மிச்சப்படுத்த முடியும். அதே போல் ஜூலை மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா கேது மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் ஒன்றா இருக்க போகிறாங்க. ஸோ தொழில் ஸ்தானத்தில் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அப்பப்போ நெருக்கடிகளானது ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு குழப்பம் ஏதாவது இருக்கிற மாதிரியே தான் தோணிட்டு இருக்கும். வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே ஒரு முக்கியமாக முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதை உங்களால் எடுக்க முடியாமல் திணறி போவீங்க. நிறைய சங்கடங்களை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான முடிவுகள், முக்கியமான வேலைகள் எதையுமே இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதி வரைக்குமே வந்து செய்ய வேண்டாம். எல்லாமே விட்டுடுங்க, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா கிரகங்கள் வந்து உங்களுக்கு இறுதியில் வந்து ஒரு சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதனால் உங்களால் முழு அவசர அவசரமாக எதுவும் செய்ய முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் பொறுமையை வந்து கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும். குறிப்பாக யாருக்காகவும் எந்த ஒரு நேரத்திலும் வந்து நீங்கள் பணம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் எந்த வாக்குறுதிகளும் கொடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்க அப்படின்னா பெருசாக பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதத்தில் வந்து ஏற்பட இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுக்கப்பட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள்.
பொதுவாக பௌர்ணமியில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்துட்டீங்க அப்படின்னாவே ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் அம்மன் கோவில் இருக்குன்னா நாளைக்கு ஈவினிங் டைமில் போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக வழிபாடுகள் செய்கிறீங்களோ அதை தொடர்ந்து மூன்று பௌர்ணமிகளில் மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், நிறைய மாற்றங்கள் இருக்கும். உறுதியாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.